இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
காசா போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி ஐ நா வளாகத்தில் அமெரிக்க படை வீரர்கள் ஆர்ப்பாட்டம். நியூயார்க், ஜூலை ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஐக்கிய நாடுகள் சபையில் காசா நிலைமை குறித்து மீண்டும் ஒரு பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் வெளியே பலத்த குரல்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் காசா நிலப்பரப்பில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவரக் கோரி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களில் சிலர் அமெரிக்க இராணுவ படை வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க கொள்கைகளுக்கு எதிராக காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி அவர்கள் நாற்பது நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் ஒரு தெளிவான செய்தியை உரக்க கூறினர்: மக்களுக்கு உணவளியுங்கள், பெண்டகனுக்கோ போர் இயந்திரத்திற்கோ அல்ல என்று. ஒரு போராட்டக்காரர், நான் பாலஸ்தீனத்திற்கு சென்றுள்ளேன். இஸ்ரேலியர்கள் அமெரிக்க ஆயுதங்களுடனும் அமெரிக்க ஆதரவுடனும் அங்கே என்ன செய்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன். அமெரிக்க ஆதரவு இல்லாமல் அவர்களால் இதை செய்ய முடியாது என்று கூறினார். தங்கள் கோரிக்கையின் அவசர நிலையை கவனத்தில் ஈர்க்கும் வகையில் சில போராட்டக்காரர்கள் நியூயார்க் நகரத்தில் உள்ள ஐநா தலைமையகத்திலிருந்து சில கட்டிடத் தொகுதிகள் தொலைவில் உள்ள இரண்டாம் அவென்யூவின் நடுவில் வீதியில் படுத்துக்கொண்டு போராடினர். இஸ்ரேலிய தூதகத்தின் ஐநா அலுவலகங்களுக்கு வெளியே இந்த போராட்டங்கள் நடந்தன. இஸ்ரேல் தங்கள் செய்தியை கேட்க வேண்டும் என்றும் இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் இனப்படுகொலைக்கு எதிரானவர்கள், நாங்கள் இன ஒதுக்கீட்டிற்கு எதிரானவர்கள், நாங்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிரானவர்கள் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். ஒரு தாயின் குரலாக, பாலஸ்தீனத்தில் ஒரு தாயாக நான் இப்போது என் இறப்பின் பட்டினி கிடக்கும் குழந்தையை தாங்கிக் கொண்டிருக்க முடியாது. இதை பார்த்துவிட்டு எப்படி யாராலும் இது சரி என்று கூற முடியும்? குண்டுகளாலோ அல்லது பட்டினியாலோ ஒரு முழு மக்கள் தொகையையும் மெதுவாக கொல்வது எப்படி சரியாகும் என்று ஒரு போராட்டக்காரர் மனவேதனையுடன் கேள்வி எழுப்பினார். சட்ட ஒழுங்கை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்படுவோம் என்பதை அறிந்தும் காசாவில் நடக்கும் கொடூரத்தை நிறுத்தக்கூடியவர்களின் கவனத்தை பெற இது அவசியம் என்றால் கைது செய்யப்படுவதற்கும் அஞ்சமாட்டோம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெளிவுபடுத்தினர். நான் திரும்பி வருவேன், என் குரலை மீண்டும் உயர்த்துவேன் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.